அன்பார்ந்த உழவர் பெருமக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் வாடன் சம்பா அப்படிங்கிற பாரம்பரிய நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட உள்ள பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். வாடன் சம்பா இந்த நெல் ரகம் பாரம்பரிய நெல் ரகங்களில் ஒன்றாக இருக்குங்க. இந்த நெல் ரகம் நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி அறுபது நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட பயிரின் தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பயிரின் தன்மையை பொறுத்த வரைக்கும் நான்கு அடி வரை வளரக்கூடிய ஒரு பண்பை பெற்றிருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தானிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த நெல் ரகம் மிகவும் சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகமாக தாங்க இருக்குது. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகம் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மானாவாரி சாகுபடிக்கும் ஏற்ற ஒரு மிக சிறந்த நெல் ரகமாக தாங்க இருக்குது. இந்த நெல் ரகத்துக்கு எந்த ஒரு உரமும் இட அவசியம் இல்லைங்க. இந்த நெல் ரகம் அனைத்து வகையான நெல் சாகுபடியிலே ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் எதிர்த்து தாங்கி வளரக்கூடிய ஒரு முக்கியமான சிறப்பு பண்பை பெற்றிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகத்தோட அரிசி மிகவும் சத்துமிக்க அரிசியாக இருக்குது அப்படிங்கிறனால சாப்பாடு மற்றும் பலகார முறைக்கு அதிக அளவில் பயன்படுத்தப்படுதுங்க. இந்த நெல் ரகம் சம்பா பட்டத்துக்கு ஏற்ற ஒரு மிக சிறந்த நெல் ரகமாகவும் இருக்குங்க. இந்த நெல் ரகம் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏற்ற ஒரு மிக சிறந்த நெல் ரகமாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகம் மஞ்சள் காமாலை நோயாளிகளுக்கும் பத்தியம் போடும் நோயாளிகளுக்கும் பேதி போன்ற நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த நெல் ரகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தையும் வளர்ச்சியும் தரக்கூடிய ஒரு நெல் ரகமாகவும் இருக்குங்க. அவ்வளோதான் இந்த வாடன் சம்பா அப்படிங்கிற நெல் ரகம் பற்றிய தகவல்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நெல் ரகங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி உழவர்களே.